அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு நூற்றி பதினெட்டு நாட்களுக்கு தமிழ் மாத தேதிப்படி குரோதி வருஷம் தை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை மீனராசியில் உச்ச பலத்தில் ராகுவுடன் கூட்டு சேர்ந்து வீடு கொடுத்தவர் ரிஷபராசியில் பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மாசி மாதம் இருபது முதல் சித்திரை மாதம் நான்கு வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். பங்குனி மாதம் ஏழாம் தேதி முதல் மேற்கே அஸ்தமனமாகி பதினேழாம் தேதி கிழக்கே உதயமாகிறார். தற்போது மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு சுக்கிரன் சனி இரண்டு கிரகங்களை தரிசனம் செய்யலாம். சுக்கிர பகவான் மலைக்கு அதிபதி. மீனராசியில் அடுத்த நான்கு மாத காலம் சஞ்சாரம் செய்யும்போது கோடை காலத்திலும் கனமழை பொழியும். கோடை காலத்தில் மழை பொழியும் போது சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது மக்களுக்கு வந்து புதிய நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நவ கிரகங்களில் சுக்கிரன் அசுர குரு. கடகராசி அன்பர்களுக்கு நான்கு பதினோராம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு பாதகாதிபதி. உச்சம்பெறும் சுக்கிர பகவான் மூலம் கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடகராசிக்கு சுக்கிரன் நான்கு பதினோராம் வீட்டின் அதிபதி, சுக லாபாதிபதியாக வருகிறார். கோச்சாரத்திலே சுக்கிர பகவானுக்கு கெட்ட ஸ்தானம் அப்படின்னா ராசிக்கு ஆறு ஏழு பத்தாம் வீடு தான். மற்ற வீடுகளில் சுக்கிர பகவான் வரும்போது பெரிய அளவு யோகம். கடகராசியை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து மறைவு ஸ்தானங்களில் அமர்வது சிறப்பு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் வரும்போது மனைவி மக்களுடன் இன்புற்று வாழ்க்கை அமையும். நல்லா மகிழ்ச்சி, சந்தோஷம், பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, கோயில், திருப்பணி, ஆன்மீக பயணம் இப்படி வந்து சுக்கிர பகவான் ஏற்படுத்துவார்.
வீடு கொடுத்தவர் பதினோராவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் குருபகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருவார். பாக்கியஸ்தானத்திலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா தை இருபத்தி ஒம்பது முதல் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். இந்த காலகட்டம் திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். வேலையும் சரி தொழிலும் சரி நல்ல வருமானத்தை கொடுக்கும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் சேமிப்பு வந்து இந்த காலகட்டம் உயரும். ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது தங்க நகை, வெள்ளி நகை, விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எடுத்த காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் அனைத்திலும் இந்த காலகட்டம் ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மனைவி, குழந்தைகள் மூலம் நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கும். முன்னோர்கள், பெரியோர்கள், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கடகராசி என்பதற்கு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அடுத்த நான்கு மாத காலம் நீங்கள் வந்து இதுவரை போகாத கோயிலுக்கு நீண்ட தூரம் வெளியில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்கு உண்டு. கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருப்பது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மிதுனம் கடகராசியில் செவ்வாய் வந்து பல மாத காலம் சஞ்சாரம் செய்கிறார். குரோதி வருஷம் பிற்பாதி கடைசி காலம் மீனராசியில் நான்கு மாத காலம் சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி அன்பர்களுக்கு ராகுவால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அது வந்து பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். தந்தையாருக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, தந்தையார் மூலம் உங்களுக்கு தொல்லை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் விலகும். கோச்சாரத்திலே ஒன்பதாவது வீட்டிலே ராகு வரும்போது கண்டிப்பாக வந்து தந்தையாரிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டே தீரும். அப்படி இல்லைன்னா தந்தையை விட்டு பிரிந்து வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலும் ஏற்படும். தொலை தொடர்புகள் மூலம், தகவல் தொடர்புகள் மூலம், வெளிநாடு அயல்நாடுகள் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். கடகராசி அன்பர்கள் உங்களுடைய சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாத்தியம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இது வந்து பாக்கியத்திலே ராகு வரும்போது கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இந்த நான்கு மாத காலம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். பணம் வந்து சேமிக்கலாம். அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பேரும் புகழும் கிடைக்கும். ராகு சுக்கிரன் கூட்டணி சேரும்போது அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்கும்.
அரசியலில் இருப்பவர்களுக்கு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இந்த காலகட்டம் நிறைவேற்றுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு சிறப்பு. சினிமா துறை நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர், கேமராமேன், சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சினிமா துறைக்கு முயற்சி செய்யலாம். வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ்ஸு எல்லாமே வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வெள்ளாமை நன்கு செழித்து வளரும். நல்ல வருமானம் பார்க்கலாம். ஆடு, மாடு, கால்நடை, கோழி நன்கு விருத்தியாகும். பூ விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் பூ விளைச்சல் நன்கு இருக்கும். பூ விலையும் அதிகமாக வைக்கும். நல்லா பணம் லாபத்தை எடுக்கலாம். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இந்த காலகட்டம் உண்டு. அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். எட்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமச்சனி அப்படின்னாலே குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு நோய் நொடி, மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். செய்யாத தப்புக்கு மற்றவர்களிடம் கெட்ட பெயர், அவப்பெயரை ஏற்படுத்தும். செய்யாத தப்புக்கு மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலை கூட இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் ஏற்படும். எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த பணத்தை வந்து அஷ்டமச்சனி காலகட்டங்களில் விரயம் செய்யவே இந்த சனி பகவான் வந்து உங்களை வந்து தூண்டுவார். ஒன்பதாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது, பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலே குரு சஞ்சாரம் செய்யும்போது இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெரும்பாலும் கடகராசிக்கு அஷ்டமச்சனியின் அவஸ்தையை குறைக்கிறது. கடகராசிக்கு சுக்கிரன் பாதகாதிபதி. மாசி இருபது முதல் சித்திரை நான்கு வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். கடல், ஏரி, குளம், குட்டை, கிணறு, நீர்நிலைகளுக்கு சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் நீர்நிலைகள் மூலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்குனி ஏழு முதல் பதினேழு வரை அஸ்தங்க நிலையில் செல்லும்போது மூத்த உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். பங்குனி மாதம் பார்த்திங்கன்னா சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பயணங்களில் கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில் செல்லும்போது உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பங்குனி மாதம் ஐந்து கிரக கூட்டணி கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே சேரும்போது சூரிய சந்திர கிரகணம் நடக்கும்போது இந்த காலகட்டம் வந்து தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கிய வரப்புகளில் இரவு நேரங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போய்ட்டு வரணும். விஷக்கடி தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு.
சுக்கிர பகவான் ஒன்பதாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்யுங்கள். ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள். ஒன்பதாவது வீட்டிலே ராகுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது சுக்கிரனால் ரங்கநாதரால் கடகராசின்பர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி சுகம் கூடும். சுகஸ்தானாதிபதி உச்சநிலையில் செல்லும்போது தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீடு, நிலம், சொத்து வழியில் பிரச்சனைகள் இந்த காலகட்டம் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.